முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
செங்கோட்டையனுக்கு ஏதோ ஒரு பதவி கொடுத்திருக்காங்க, வாயில கூட நுழையல. முதல்ல விஜய் பண்ற பிரதானமான தப்பு இது. தன்னம்பிக்கையற்ற தலைவன் தான் இப்படி ஜாக்கிரதையா பார்த்து பார்த்து பதவி கொடுவார். சரி, பச்சை கொத்திருக்கிறாரு அதிமுக கூடிய நல்ல தீயை வச்சு தீ சுட்டு போயிடுவாரா? மறைக்க முடியுமா அதை? அன்வராஜா கையில என்ன இருக்குன்னு போய் பாருங்க, செம்மல கையில என்ன இருக்குன்னு பாருங்க.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்.
நீங்க ஒரு குரலை எழுப்புனா தனியா உங்களை வந்து பார்த்தாலும் நீங்க அதை வெளியே சொல்லலாம், பொய்ன்னு சொல்றீங்க, சொல்ல வர விவாதத்தையும் ஏத்துக்க மறுக்கிறீங்க, வெளிப்படையா போய் பிரஸ் மீட் வச்சா பதவியை பறிக்கிறீங்க. சரி, நீக்கப்பட்டவங்களோட போய் ஏதாவது சேர்ந்து ஏதாவது பண்ணலாம்னு பார்த்தா கட்சியை விட்டு நீக்கிறீங்க. நீக்கின பிறகு அவங்கள பத்தி நான் பேச மாட்டீங்கன்னா எடப்பாடி மனசுல இருக்கிறது என்ன? நாலு மாவட்டங்களுக்கு அமைப்பு செயலாளர். ஏன் திருச்சியில செங்கோட்டையனுடைய செல்வாக்கோ அவருடைய உழைப்போ அவருடைய அனுபவமோ உங்களுக்கு தேவைப்படாதா? இந்த அவநம்பிக்கை எதுக்கு? நீங்க எழுதி வச்சுங்க, இந்த நூத்தி பதினேழு முன்னாள் எம்எல்ஏக்கள் போய் தாவேக்கால சேர போறாங்க செங்கோட்டையன் மூலமா.
இல்ல, அவர் சொல்றதே அதுதானே, அடுத்த அதிகாரத்துக்கு நான் வருவானோ.
அதை நம்பாதீங்க, அதை நம்பாதீங்க. விஜயால் ஒரு தூய்மையான ஆட்சி தர முடியாது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு எஸ் பி லட்சுமணன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஆஹ் தவெகவில் இணைந்திருக்கிறார் செங்கோட்டையன் அவர்கள். இது யாருக்கு லாபம், யாருக்கு பலம் கூடியிருக்குன்னு பாக்குறது? தாவேகாவுக்கா செங்கோட்டையனுக்கா?
நிச்சயமாக விஜய்க்கும் அவருடைய கட்சியான தாவேக்காவுக்கும் ஒரு பலம் சேர்க்கும். இந்த மாதிரிலாம் செங்கோட்டையன் வந்துட்டாரு, ஓட் பேங்க் அதிகரிச்சிரும் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு அரசியல் புரிதலோடு அந்த இயக்கத்தை புதிதாக தொடங்கி வளர்ந்து கொண்டிருக்கிற அந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு செங்கோட்டையனுடைய அந்த வருகை அவருக்கு உதவியா இருக்கும், அந்த கட்சிக்கும் உதவியா இருக்கும். இப்போ இவர் ஒரு நாள் கூத்து நேற்று சேர்ந்தாச்சு, போஸ்ட் கொடுத்தாச்சு, சமாதிகளில் போய் நினைவஞ்சலி செலுத்தியாச்சு, அதோட செங்கோட்டையன் நிற்க மாட்டார்னு நான் நினைக்கிறேன். அது அவருக்கும் நல்லதில்லை, அதனால அவரை சேர்த்ததுலேயே ஒரு பிரயோஜனம் போயிடும். தமிழ்நாடு முழுக்க அதிமுகவினரிடையே நன்கு அறிமுகமானவர் செங்கோட்டையன். அதாவது வயது வித்தியாசம், இளைஞர்கள் தொடங்கி எம்ஜிஆர் காலத்து ஆட்கள் வரைக்கும் ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் இருக்கிற ஒரு முக்கிய நபர்களை தெரிந்து வைத்திருக்கிற செங்கோட்டையன் விஜயை எப்படியாவது முதலமைச்சராக்கிடணும் அப்படிங்கிற அந்த குறிக்கோளையெல்லாம் ரெண்டாவதா வச்சுக்கிட்டு அட்லீஸ்ட் உள் மனசை நான் சொல்றேன், எடப்பாடிக்கு ஒரு அரசியல் ரீதியாக ஒரு பாடம் புகட்டணும்னு நிச்சயமா மெனக்கெடுவார்னு எதிர்பார்க்கிறேன். செங்கோட்டையன் களத்தில் இறங்கிட்டாரு, எடப்பாடி கதி அவ்வளவுதான் அப்படி சொல்லலை நான். அவரால் ஆனதை கொஞ்சம் கூடுதல் முயற்சியோட கூடுதல் சக்தியை பயன்படுத்தி சில விஷயங்களில் சில நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்னு நான் பார்க்குறேன்.
அதிமுகவில் அதிருப்தியில் இருப்பவர்கள், இந்த இந்த அந்த இந்த ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு நமக்கு வாய்ப்பு எதுவும் வராது அப்படின்னு ஒரு அவநம்பிக்கையோடும் யதார்த்த புரிதலோடும் இருக்கிற சில முக்கியஸ்தர்கள் அப்படின்னு பல கேட்டகரி செங்கோட்டையனுக்கு நல்லா தெரியும். அவர்களை விஜய் பக்கம், என்னை நம்பி விஜய் கிட்ட வாங்கன்னு விஜயை பிரதானம் படுத்த மாட்டாங்க. ஏன்னா செங்கோட்டையன் நம்பி தான் போக முடியும் இனிமேல் அவங்க. ஏன்னா விஜயினுடைய அரசியல் இன்னும் பல பேருக்கு புரிபடலை. அவருடைய பாடி லாங்குவேஜ், ஓரல் லாங்குவேஜ், அந்த கட்சியினுடைய பாடி லாங்குவேஜே பல பேருக்கு இன்னும் ஒரு முழு திருப்தியை தரலை. தன்னை சுற்றி ஒரு வட்டம் போட்டுக்கிறாரு, இன்னும் ஒரு மிங்கிளாக மாட்டுறாரு மக்களோட, நிர்வாகிகளோடையே மிங்கிளாக பவுன்சர்களை வச்சு தடுக்கிற அந்த கலாச்சாரம் ஒழியாத வரை விஜயை வந்து ஒரு ஜனரஞ்சக தலைவராக யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க, ஏற்றுக்கிறதுல அர்த்தமும் இல்லை. அப்படி இருக்கிற போது தன்னை நம்பி வருபவர்கள் என்னை நம்பி வாங்கன்னு செங்கோட்டையனை மையப்படுத்தி ஒரு கான்டாக்ட் பாயிண்ட் கிடைச்சிடுச்சுன்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். யாரை சார் கூப்பிடணும் கட்சியில சேரணும்னா கூட பல கோஷ்டிகள், அவங்க நம்பர் இல்லை, இல்லை அங்கிட்டு போனால் இங்கிட்டு கோவிச்சுக்குவாங்களா அப்படின்ற அந்த தயக்கம் குழப்பத்துக்கெல்லாம் செங்கோட்டையனுடைய அந்த வருகை ஒரு முற்றுப்புள்ளி வைத்து அந்த புதிய வரவுகளினுடைய வேகத்தை அதிகப்படுத்தும். ஏன்னா சார் ஒரு பத்து பேர் போனால் பத்து ஓட்டா அப்படி இல்லை. அவர் வருகிற நபர், அவருக்கு இருக்கிற பிரபலம், அவருக்கு இருக்கிற நல்ல பேர் கெட்ட பேர், அவர் சார்ந்த சமுதாயம், அவர் செஞ்ச நல்ல விஷயங்கள் இப்படின்னு வரப்போற ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையில அந்த ஊர்ல தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க அதிமுகவுக்கு எதிராக அவர்கள் அதிமுகலேருந்து வந்தால். ஏன்னா செங்கோட்டையனுடைய பெரும்பாலான தொடர்பு தொண்ணூத்தொன்பது பெர்சன்ட் அந்த கட்சியிலேயே ஐம்பது வருஷம் ஐம்பத்தி மூணு வருஷம் இருந்தனால அதிமுகவினரை பத்தி தான் அவர் முதல்ல கவலைப்பட்டு, அல்லது தன் பேச்சை கேட்கிறவங்கன்னா அவங்க அதிமுகவினராக தான் முதல்ல இருப்பாங்க. அவர்களை உடைய எவ்வளவு வேகமா எவ்வளவு அதிகமா அந்த நபர்களை ஈர்க்கிறாரோ அந்த அளவுக்கு அது வாக்கு சதவீதத்தை கூட்டுவதற்கு அதுக்கப்புறம் தான் பயன்படும். அதற்கு முன்பாக ஒரு உருவம் கிடைப்பதற்கு, பொதுமக்கள் மத்தியில் அந்த கட்சியை பற்றின பார்வை மாறுவதற்கு, இந்த ஒரு அரசியல் பார்வையோடு தவெகவை அணுகுவதற்கு செங்கோட்டையனுடைய இனி வரப்போற நாட்களுடைய செயல்பாடுகள் உதவலாம். அதுக்கு என்ன நடக்கணும்? செங்கோட்டையனுக்கு ஏதோ ஒரு பதவி கொடுத்துருக்காங்க, வாயில கூட நுழையல. முதல்ல விஜய் பண்ற பிரதானமான தப்பு இது. அந்த கட்சியில பதவிகளை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளும் எவ்வளவோ பிரஸ் ரிலீஸ் பார்க்குறோம், நிர்வாகிகளை பார்க்குறோம், அறிவிப்புகளை பார்க்குறோம், செயற்குழு பொதுக்குழுல கலந்துட்டு இருக்கிறோம். கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர், தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர், தேர்தல் மேலாண்மையா, இதெல்லாம் எதுக்கு?
மேலாண்மை மேலாண்மை
தன்னம்பிக்கையற்ற தலைவன் தான் இப்படி ஜாக்கிரதையா பார்த்து பார்த்து பதவி கொடுவார். நீங்க எங்க இருந்தாலும் எவர் ஒருவருக்கு என்ன பதவி கொடுத்தாலும் அத்தனையும் கட்டி காக்கிற ஆளுமை எனக்கு உண்டுன்னு செயலாலையும் வார்த்தையாலையும் நிரூபிக்கிறவன் தான் தலைவன். இந்த பதவி எடுத்துங்களேன், நிர்வாக குழுவினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர். நிர்வாக குழுக்கு என்ன வேலை? அப்ப செயற்குழு பொதுக்குழு என்னது? இது ஆட்சி மன்ற குழுவா?
அந்த நிர்வாகம் இருபத்தெட்டு பேரை ஒருங்கிணைக்கிறதுக்கு எதுக்கு ஒருங்கிணைப்பாளர்? அவருக்கு கட்சியில என்ன வேலை? இவ்வளவு கேள்விகள் வருது இல்ல. இந்த குழப்பங்களுக்கு முதல்ல முற்றுப்புள்ளி. வெட்கமே படாமல் துணிச்சலை வர வச்சுக்கிட்டு தெளிவான பார்வையோடு விஜய் உட்கார்ந்து முதல்ல தன்னுடைய அந்த டாப் லெவல்ல ஆர்கனைசேஷனை முதல்ல சரிப்படுத்தணும். அந்த பதவிகள் தான் வர்றவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கும். ஆனா இது என்ன செங்கோட்டை போயிருக்காரு, என்ன அவருக்கு என்ன வேலை அப்படின்னு எல்லாம் விசாரிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும்ல, இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு, எதை நம்பி நம்ம போறது கேள்வி வரும்ல. நான் பத்திரிகையாளர் நமக்கே புரியல அவருக்கு என்ன ஒர்க்குன்னு. நாலு மாவட்டங்களுக்கு அமைப்பு செயலாளர். ஏன் திருச்சியில செங்கோட்டையனுடைய செல்வாக்கோ அவருடைய உழைப்போ அவருடைய அனுபவமோ உங்களுக்கு தேவைப்படாதா? இந்த அவநம்பிக்கை எதுக்கு? விஜய் கிட்ட அந்த தலைமை பண்பு ஒரே நாள்ல எல்லாருக்கும் வந்துரும்னு நான் சொல்லல. விஜய்க்கு இன்னும் அந்த தலைமை பண்பு வரல, அல்லது ஒரு பயம் இன்னும் தொடருதுங்கிறது தான் இது காட்டுது.
இல்ல இது அவநம்பிக்கை அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்ல இன்னும் நிறைய பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவங்களுக்கெல்லாம் பதவிகள் கொடுக்கணும் அப்படிங்கறதுனால பண்ணலாமா?
இல்ல யாரு வேணாலும் ஆயிரக்கணக்கானவங்க வரட்டும், எல்லாருக்குமேவா நீங்க பொதுச் செயலாளர் பதவி கொடுத்துட போறீங்க, எல்லாருக்குமே ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுத்துட போறீங்க? நான் இதை எப்படி பாக்குறேன்னா, விஜய்க்கு இன்னும் முழுமையான நம்பிக்கை வரல, அவநம்பிக்கையோடு தொடர்கிறார். யாருக்கு எந்த பதவி கொடுத்துட்டோம்னா ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற அதுல இருந்து முதல்ல ஒரு தலைவன் முதல்ல துணிச்சலா வெளியில வரணும். எந்த பதவியும் நான் யாருக்கும் கொடுப்பேன், எவரா இருந்தாலும் நான் என் கட்டுக்குள்ள வைப்பேங்கிறதா தலைவனுடைய ஒரு இலக்கணம். அது விஜய்க்கு முதல்ல வரணும். இதெல்லாம் வந்து அந்த செங்கோட்டையனுக்கு சரி ஏதோ ஒரு எக்ஸ் பதவியை கொடுத்துட்டீங்க, அவருக்கு முழுமையான சுதந்திரம் கொடுக்கறத மற்றவங்க பார்க்குற அளவுக்கு கொடுத்தாதான் அவரை நம்பி விஜய் முதலமைச்சராக்குவதற்கு பல பேர் வருவாங்க. அதை வச்சுதான் வாக்கு வங்கி உயர்வதும் அந்த கட்சி அரசியல் மயப்படுவதும் அந்த கட்சியுடைய ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ராங் ஆகிறதும் இருக்கு.
சரி, நீங்க சொன்னீங்க ஆஹ் அதிமுக, அதாவது குறிப்பா இபிஎஸ்க்கு எதிராக அதிருப்தியில இருக்கிறவங்க செங்கோட்டையனை நம்பி இந்த பக்கம் வருவாங்க விஜய் கட்சியில் சேருவதற்கு அப்படின்னு சொன்னீங்க.
அதிமுகவில் அதிருப்தியா இருக்கிறவங்கன்னு நான் சொன்னேன், அதுக்கு பல காரணம் இருக்கும். ம்
சரி, ஆனா அங்கேயே நம்ம அவர் அதிமுகல இருக்கும் போதே செங்கோட்டையனை நம்பி எத்தனை பேர் வந்தாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒருங்கிண ஒன்றிணைப்போம் அப்படின்னு ஒரு சொன்ன போது கூட பின்னாடி அணி திரண்டு வந்திருந்தாலே அதிமுகவிலேயே ஒரு இந்நேரம் ஒரு தீர்வு கிடைச்சிருக்கும். அங்கேயே இல்ல, அப்ப எதை நம்பி இங்கே அவங்க வருவாங்க?
செங்கோட்டையன் நாங்க என்ன அமைப்பு வச்சிருந்தாரு அந்த அமைப்புல போய் சேர்றதுக்கு, அவர் வீட்டுல போய் அவரோட குசலை விசாரிச்சுட்டு ரெண்டு காஃபி சாப்பிட்டு வர்றதுக்கும், அவர் ஒரு அமைப்பு வச்சிருந்தா அந்த அமைப்புல ஒரு கட்சி வச்சிருந்தா அந்த கட்சியில போய் சேர்றதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. செங்கோட்டையன் எதுவுமே ஆரம்பிக்கலையே, அவரே என்ன பண்றேன்னு தடுமாட்டத்துல இருந்தார். மூணு மாசம் தினத்தந்தி எடுத்து படிச்சு பாருங்க, செங்கோட்டையன் இப்படி ஆடி இருப்பார், இப்படி ஆடி இருப்பார், என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிருப்பார். புரியுதுங்களா? அதிமுக ஒருங்கிணைக்கிறதுக்காக தான் இந்த பிரஸ் மீட்டுன்னு சொன்னார். ரைட்டு, அது ஒரு கட்சி விதிமீறல் எடுத்துக்கிட்டா கூட ஒரு நல்ல காரணத்துக்காக பண்ணார். ஏன்னா ரகசியமா தனிப்பட்ட முறையில சொன்னதையே எடப்பாடி பொய்ன்னு சொல்ற போது அதை அம்பலப்படுத்தணும்னு ஒரு துணிச்சலோட வந்து சொன்னான்னு எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் பிஜேபி சொல்லிதான் நான் இதெல்லாம் செய்கிறேன்னு சொன்னார். ஒரு நாலு நாள் கழிச்சு இல்லை இல்லை பிஜேபி எதுவும் சொல்லலைன்னார். அப்புறம் ஓபிஎஸ் தினகரனோட இணைந்து செயல்படுவேன்னு சொன்னார். அதை செயல்லையும் காட்டி பசும்பொன்ல ஒன்னா வண்டியில வந்தார்.
திடீர்னு ஒரு அஞ்சு நாள் முன்னாடி தாவேக்கால சேரப்போறேன்னு வந்துச்சு. ஆறாவது நாள் அதை நிஜமாக்கிட்டு போய் சேர்ந்தே போயிட்டார். எதை நம்பி அவர்கிட்ட இதுக்கு முன்னாடி வந்திருக்கணும்? அவர்கிட்ட என்ன அமைப்பு இருந்தது? ஆனா இப்போ நான் போய் செயல்படுறதுக்கு ஒரு இயக்கம் இருக்குன்ற நம்பிக்கை வந்திருக்கும். ஏன்னா அவர் ஒரு இயக்கத்துல போய் இருக்கிறார். நேத்து காலையில பத்து மணிக்கு முன்னாடி வரைக்கும் செங்கோட்டையன் எந்த அமைப்புல இருந்தார்? அண்ணா திமுகவில் நீக்கப்பட்டு குள்ளம்பாளையம் வீட்டுல இருந்தார். வீட்டுல போய் உட்கார்றதுக்கு அரசியல் ரீதியா போகணும்னு அவசியம் இல்லை. எப்படி இருக்கீங்கன்னு போய் தோல்ல கை போட்டுட்டோம் பண்ணிட்டு வரலாம்.
இல்ல, இருந்தப்ப சொல்றேன், இருந்தப்ப நம்பிக்கை இல்லாதவங்க இன்னைக்கு அதிமுக இரட்டை இலை சின்னம் ஓட் பேங்க் இருக்கிற அந்த கட்சியை விட்டு செங்கோட்டையனை நம்பி தவெகவுக்கு வருவாங்களா?
இல்ல நான் எத்தனை பேர் வருவாங்கன்னு சொன்னா பட்டியல் ஏதாவது வாசிச்சேனா? அதிருப்தியில இனிமேல் நமக்கு வாய்ப்பு கிடைக்காதுன்னு நினைக்கிறவங்க அல்லது செங்கோட்டையனுடைய வற்புறுத்தலால் மனம் மாறி வர்றவங்கன்னு ஒரு ஒரு தேர்தல் நடக்கிற போது கட்சி தாவல்களை பார்த்துட்டு தானே இருக்கும். ஏதோ நடக்காத மாதிரியே பேசுறிய, எல்லா கட்சியிலையும் நடக்கும். செங்கோட்டையனுடைய அந்த முயற்சி வெற்றி அடைந்தால் அது வாக்கு வங்கி உயர்வதற்கும் ஒரு வழிவகுக்கும்னு தான் நான் சொன்னேன். நீங்க எழுதி வச்சுங்க, இந்த நூத்தி பதினேழு முன்னாள் எம்எல்ஏக்கள் போய் தாவேக்கால சேர போறாங்க செங்கோட்டையன் மூலமா அப்படின்னு ஏதாவது சொன்னேன்னா பதினேழு பேர் கூட போவாங்களான்னு எனக்கு தெரியாது. அவருடைய முயற்சி தொடர்ந்தால், அந்த முயற்சிக்கு வெற்றி கிடைத்தால் அது அந்த இயக்கத்துக்கு வலுவா இருக்கும்னு சொன்னேன். ரெண்டாவது, ஏதோ செங்கோட்டை போனனாலதான் அதிமுக காரங்க கூடி போறாங்க இல்ல, விஜயே மதுரை மாநாட்டுல வெளிப்படையா ஒரு வலையை வீசினார். முதல் முறையா எடப்பாடிக்கு எதிரான தாக்குதலை அங்கேதான் ஆரம்பிச்சார். ஊழல்வாதின்னு சொன்னார். நீங்கள் செய்த ஊழலிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள பிஜேபி கிட்ட போய் சேர்ந்தீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை சொன்னார். அந்த கட்சி இன்னைக்கு எந்த கதியில இருக்குன்னு சொன்னார். அந்த தலைமை தகுதியற்ற தலைமைன்னு மறைமுகமா சொன்னார். எனக்கும் தலைவர் எம்ஜிஆர் தான் சொன்ன விஜய் கிட்ட அந்த எம்ஜிஆரால் அடையாளப்படுத்தப்பட்ட செங்கோட்டையன் போய் சேர்ற போது அந்த எம்ஜிஆர் விசுவாசிகள், ஜெயலலிதா விசுவாசிகள் ரெண்டையும் சேர்த்து சொன்னா இரட்டை இலை விசுவாசிகள் அவர்கள் மனசுல ஒரு சலனம் ஏற்பட்டால் அண்ணா திமுகவுக்கு பெரும் பாதிப்பு காத்திருக்குன்னு நான் சொல்றேன். பத்து பேர் போனாலும் இழப்பு தாங்க. பத்து பேர்லாம் ஒரு ஆளாங்க. நான் இப்படிதான் ஓபிஎஸ் சொன்னாங்க, நாலு பேரோட முன்னாடி இல்லைன்னாங்க. மூணே முக்கால் லட்சம் ஓட்டு வாங்கினார் எடப்பாடி. இன்னைக்கு வரைக்கும் மனசாட்சியோட அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாரா? அவரும் சொல்ல மாட்டார், அவருடைய ஆதரவாளர்களையும் சொல்ல விட மாட்டார்.
அதே மாதிரி இந்த பக்கம் பார்க்கும்போது தவெகவுக்கு இது எப்படி பலவீனமா மாறுமா? மாற்று அப்படின்னு சொல்லி வர்றாங்க. நீங்க சொன்ன மாதிரி அது ஊழல் கட்சி, ஆஹ் ஊழலுக்காக போனவங்க சிறைக்கு, இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்குன்னுலாம் பேசினாரு. இவர் பிரஸ் மீட்ல கூட சொல்லும் போது செங்கோட்டையன் அவர்கள் தூய்மையான ஆட்சி எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் கொடுத்ததுங்கிறாரு. இந்த இடத்துல ஒரு டிஸ்பியூட் வருதா?
ஒரு அப்படியே ஜெனுயினா சுத்த சுயம் பிரகாசமா ஒரு கட்சியெல்லாம் யாரும் நடத்த முடியாது. அப்படின்னா விஜய் கட்சியே ஆரம்பிக்க முடியாது. அவர் கட்சியிலே போஸ்டிங்க்கு பணம் வாங்கினான்னு ரெண்டு மூணு குற்றச்சாட்டு மூணு மாசம் முன்னாடி வெளியில வந்துச்சு. முன் வரிசையில உட்கார வைக்கணும்னா பத்தாயிரம் கொடுக்கணும், ஒரு பதவி வாங்கணும்னா இவ்வளவு கேட்கறாங்க, எக்ஸ் ஒய் மேல சார்ஜ் வந்துகிட்டு இருக்கு. அதிகாரத்துல இருந்து பணத்தை அடிச்சாதான் அதுக்கு பேர் ஊழலா? லஞ்சம் இங்கதான் தொடங்குது.
சரிதானா? அப்படி பார்த்தா யாருமே அரசியல் பண்ண முடியாது. அவருக்கு ஒரு அதிகாரம் கிடைத்தால், அவருக்கு ஒரு அதிகாரம் கிடைச்சா முதல்ல லஞ்சத்தெல்லாம் யாராலையும் ஒழிக்க முடியாது.
ஆனா இப்ப வெளிப்படையா
முதல்ல குறைப்பேன்னு சபதம் போடணும் விஜய். அன்னைக்கு பன்னெண்டு பிரகடனம் பண்ணார்ல, நான் ஆட்சிக்கு வந்தா என்னவெல்லாம் தருவேன், என்னவெல்லாம் செய்ய போறேன்னு. பதிமூணு பதிமூணாம் நம்பர் கூட நல்ல நம்பர் இல்லை, இன்னும் ரெண்டு சேர்த்து பதினாலாவதா நான் ஊழலை ஒழிக்கிறதுக்கு முதல் படியா லஞ்சத்தை குறைப்பேன், அதை நடவடிக்கை, அந்த ஒரு வார்த்தை நம்பிக்கை கலந்த வார்த்தை வரும்னு எதிர்பார்த்தேன், வரல. ஸோ நீங்க அதையெல்லாம் பாத்தீங்கன்னா அரசியலே பண்ண முடியாது. சரி, இப்ப யாருமே வேணாம், எந்த ஊழல் குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாமல், எந்த அரசு பதவியிலும் இதுவரை இருந்து சர்ச்சைக்குள் சிக்காமல் பியூரா ஒரு பாலிடிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சாரா? ரெண்டு வருஷமா பண்ணிட்டு இருக்காரா? கரூர் சம்பவத்தை அவரால் சமாளிக்க முடியலையே, அப்படி ஒரு சம்பவம் நடக்காம தடுக்க முடியலையே, அப்படி ஒண்ணு நடந்த பிறகு அதுல இருந்து மீண்டு வர முடியலையே, அப்ப அதுக்கு யாராவது தேவைப்படுறாங்கல்ல. அப்படியெல்லாம் பார்த்தா யாருமே அரசு, யாராவது ஒருத்தர் நேர்மையான கட்சி ஒண்ணு சொல்லுங்க எனக்கு. அப்ப விஜய் கிட்ட மட்டும் அது எதிர்பார்க்கறது அது நேர்மையற்ற செயல் இல்லையா?
இல்ல, அவர் சொல்றதே அதுதானே, அடுத்த அதிகாரத்துக்கு நான் வருவானோ.
அதை நம்பாதீங்கிற, அதை நம்பாதீங்க. விஜயால் ஒரு தூய்மையான ஆட்சி தர முடியாது. மற்ற எந்த ஆட்சியை விட என் ஆட்சி லஞ்சம் ஊழல் குறைவா இருக்குன்னு சொன்னா எல்லாரும் நம்பலாம், அது நடந்த பிறகு பாராட்டலாம். யாராலும் அதை செய்ய முடியாது. அதனால வரப்போறதுக்கு இன்னும் எவ்வளவோ தூரம் இருக்கு, என்னமோ நாளைக்கு பதவியேற்புலாம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ற மாதிரி பேசுறீங்க. அவருடைய எண்ணத்தை பாராட்டலாம், அவர் வெளிப்படையா சொல்லணும்.
இன்னொன்னு நீங்க சொன்னீங்க இல்லையா, ஓபிஎஸ் டிடிவி தேவர் ஜெயந்தி விழாவுல சந்திச்சது செங்கோட்டையன், அதற்கு பிறகு இந்த முடிவை எடுக்கிறாரு அப்படின்னு சொன்னா அங்க என்ன சிக்கலா இருக்கு?
அங்கே என்ன சிக்கல் நமக்கு என்ன தெரியும்? செங்கோட்டையனுடைய மனசுக்குள்ள சில கேள்விகள், போ பதில்கள், போராட்டங்கள் நடந்திருக்கலாம். நம்ம என்ன செய்யலாம்? சரி, இவங்களோட சேர்ந்து நம்ம மூணு பேரும் ஒன்னா சேர்ந்துறோம், பண்ணி எங்க போறது? விஜய் கிட்ட போகணும், இல்லாட்டி திமுக அணியில. இந்த ரெண்டு தான் எடப்பாடிக்கு பாடம் புகட்டுகிற அணியில சேர்ற வாய்ப்பு ரெண்டு தான். இப்ப திமுகவோட சேர்றதுக்கு மனோஜ் பாண்டியனுக்கு இருந்த தைரியமோ அன்வர் ராஜாவுக்கு இருந்த ஒரு துணிச்சலோ செங்கோட்டையனுக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம்.
அதெல்லாம் தைரியம் துணிச்சல்னு சொல்றீங்களா?
ஏதோ ஒண்ணு. ஆனா அந்த அந்த போராட்டத்தை வென்றுதானே நீங்க இப்ப அறிவாலய வாசல்ல நம்ம கால் வைக்கணுமா? எம்ஜிஆரால அடையாளப்படுத்தப்பட்டமே, எம்ஜிஆர் என்ன சொல்லி வளர்த்தார் நம்மளை, இப்படி எல்லாம் ஞாபகம் வந்துச்சுன்னா அறிவாலயத்துல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாது. அந்த கூச்சம் வெக்கத்தை எல்லாம் தள்ளி வச்சாதான் இன்னொரு கட்சியில போய் சேரவே முடியும்.
அத அப்படி சொல்லுங்க, தைரியம் துணிச்சல்னு எப்படி சொல்றீங்க?
துணிச்சல் தான். நான் என்னால அந்த ஊருக்குள்ள நிமிந்து போக முடியும், இல்ல நாலு பேர் கேள்வி கேட்பானே சமாளிச்சுக்கலாம்ப்பா அப்படின்னு அந்த தைரியம் வரணும், துணிச்சல் வரணும்னு சொன்னேன். செங்கோட்டையனுக்கு போய் சேர்ந்தாருன்னு சொல்றோம், ஆதவ ஒரிஜினல் அந்த துண்டை போடுறார், வேண்டாம் எடுத்துருங்கன்னு சொல்றாருன்னா அவர் மனசுல எவ்வளவு இருக்கும். நம்ம ஒரு நாள் உட்காந்து விவாதிக்கலாம், நக்கல் பண்ணலாம், விமர்சிக்கலாம், சிரிக்கலாம். ஒரு தனி மனுஷனா செங்கோட்டை மனசுல என்ன போராட்டம் நடந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இந்த ஜெயலலிதா படத்தை வெப்பமா எடுப்பமா? அவரு அதை வெளிப்படையாவே சொல்றார். எடுத்துட்டா ஏன் எடுத்தீங்கன்னு கேட்பீங்க. மனசாட்சி இடம் தராது. சரி, பச்சை கொத்திருக்கிறாரு அதிமுக கூடிய, நல்ல தீயை வச்சு தீ சுட்டு போயிடுவாரா? மறைக்க முடியுமா அதை? அன்வராஜா கையில என்ன இருக்குன்னு போய் பாருங்க, செம்மல கையில என்ன இருக்குன்னு பாருங்க. எல்லாரும் அந்த எம்ஜிஆருடைய விசுவாசிகளா இருந்தாங்கல்ல, அவங்கவுங்க சில பேர் தங்குறாங்க, சில பேர் வெளியே போறாங்க.
செம்மலைக்கும் வருத்தம் இருக்கலாம். ஆனாலும் ரைட்டு, நம்ம கடைசி வரைக்கும் தலைவர் கட்சியிலே இருப்போம். அவர் தான் எம்ஜிஆரே எதுவும் சுயேட்சைன்னு ஜெயிச்சாரு, அது வேற கதை. ஆனாலும் நம்ம தலைவர் கட்சியில் இருக்கணும்னு இருக்கிறார். சில பேருக்கு சூழல் இடம் தரல, அவங்கவுங்க தனி மனிதராக சில முடிவுகள் எடுக்கிற போது செங்கோட்டையன்ட்ட ரெண்டு முடிவுகள் இருந்திருக்கும். நம்ம டிடிவி ஓபிஎஸோட சேர்ந்து ஒரு அணியாக இருந்தாலும் தனியா நிக்க போறது இல்லை, எங்கேயோ ஒரு இடத்துல சேர போறோம். அதுக்கு திமுக வேண்டாம், நம்ம புதுசா போனா இங்க நமக்கு ஒரு இடம் கிடைக்கும்னு நம்பி போறார். அதுக்கு தகுந்த மாதிரி ஏதோ பார்த்தா புரியுது, எனக்கு உதவியாக எனக்கு அடுத்த இடத்தில் ஏதோ வார்த்தையை விஜய் அந்த அறிக்கையில பயன்படுத்தி இருக்கிறார். அந்த கௌரவத்தை கொடுத்தாங்கன்னா, சுதந்திரத்தை கொடுத்தாங்கன்னா அவர் நல்ல முடிவுன்னு அவர் நிரூபிக்கட்டுமே, நமக்கு என்ன இருக்கு?
இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா விஜய் தரப்புல ஆஹ் கரூர் சம்பவத்துக்கு முன்பு பின்புன்னு எடுத்துக்கணுமா? அதற்கு முன்பு நிறைய பேர் வந்து மூவ் பண்ணாங்க கட்சியில சேர்றதுக்கு அப்படின்னு, கேட்டு ஓப்பனே ஆகல. ஆனா கரூர் சம்பவத்துக்கு பிறகு முதன் முறையாக செங்கோட்டையன் அங்க போய் இணைந்திருக்கிறார். அப்ப இந்த விஷயங்களை நம்ம எப்படி பாக்குறது?
ஏன்னா அந்த கரூர் சம்பவம் ஒரு ஒரு ஐ ஓப்பனரா விஜய்க்கு இருந்துச்சுன்னு நான் பாக்குறேன். சரி, ஒண்ணு நடந்துருச்சு, நம்மளால சமாளிக்க முடியல, தடுக்க முடியல, இதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு பல பேர் பல விதமான ஆலோசனையை சொல்றாங்க. ஒரு வீடியோ வெளியிட்டோம், அதையும் கிழிச்சு தொங்க விடுறானுங்கன்னு அவரும் பல விஷயங்கள் யோசிச்சிருப்பார்ல. பிளஸ் இப்போ ஒரு கட்டமைப்பு ரீதியாக அதுக்கு இப்போ பத்து பர்சன்ட் இருக்கு வாங்குவாருன்னு நம்மளாம் சொல்றோம். நடக்குமா நடக்காதாங்கிறது மக்கள் கையில இருக்கு. ஒரு பெர்செப்ஷனை நம்ம சொல்றோம். அதை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு கட்டமைப்புன்னு ஒண்ணு வேணும்ல. கிளைக்கழகம் இருக்கணும். அம்மா விஜய் கட்சி சார்பா அந்த ராமசாமி இந்த தொகுதியில் நிற்கிறாருமான்னு போய் சொல்றதுக்கு ஒரு பத்து பேர் அந்த கிராமத்துல இருக்கணும். இந்த அமைப்பை உருவாக்குவதற்கு செங்கோட்டையன் மாதிரியான அரசியல் அனுபவம் நல்லவங்க, கெட்டவங்க, ஊழல்வாதி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்சியை நடத்த முடியாது. கூட்டிட்டு பேசாம சினிமா அடுத்த படத்துக்கு கதையை கேட்க போக வேண்டியதுதான். எவர் ஒருவர் வந்தாலும் நான் அப்ப எப்படிப்பட்ட நபர்கள் வந்தாலும் அவர்களை என் கண்ட்ரோல்ல வச்சு நான் ஒரு தூய்மையான ஆட்சியை தருவேன்றதான் புதுசா வர்ற பிரபலங்கள் தலைவர்கள் சொல்ல வேண்டிய வார்த்தை. விஜய் அப்படிதான் சொல்லுவார்னு நினைக்கிறேன். நடக்கும்போது அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
சரி, அதிமுக தரப்புல வரும் முப்பதாம் தேதி அதே கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு முடிவு பண்ணிருக்காங்க. அதுவும் பிரம்மாண்டமா நடத்தணும் அப்படின்னு. இப்ப இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு இழப்பும் இல்லை அப்படின்னு காட்டிக்கொள்வதற்கான ஒரு முன்னோட்டம் அதெல்லாம்.
நிச்சயமா அப்படிதான். அதனாலதானே கோபிச்செட்டிப்பாளையத்துல போடுறாரு. ஈரோடு மாவட்டத்து கூட்டத்தை எங்க வேணாலும் போடலாம்ல. அது அவர் போன பிறகு அவர் ஊர்லயே நாங்க எவ்வளவு கூட்டத்தை கூட்டி காட்டுறோம்னு மற்ற எல்லா ஊர்ல இருந்து இங்க வந்து நிரப்புவாங்க. அதுல ஒன்றும் தப்பு இல்லை, அது அரசியல் தானே, அதெல்லாம் ஒரு நாள் கூத்து. ஆனால் நேற்று எடப்பாடியை போய் கேட்டாங்க, என்ன சார் செங்கோட்டையன் இப்படி போயிருக்காரு, இப்படி சொல்றாரு, கடவுள் இருக்கான் அப்படின்னு சொல்றாருன்னப்ப அது அவர் கருத்து, நாங்க கட்சியை விட்டு நீக்கிட்டோம், அவரை பத்தி என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்றாரு. நீங்க ஒரு குரலை எழுப்புனா தனியா உங்களை வந்து பார்த்தாலும் நீங்க அதை வெளியே சொல்லலாம், பொய்ன்னு சொல்றீங்க, சொல்ல வர்ற விவாதத்தையும் ஏத்துக்க மறுக்கிறீங்க, வெளிப்படையா போய் பிரஸ் மீட் வச்சா பதவியை பறிக்கிறீங்க, சரி நீக்கப்பட்டவங்களோட போய் ஏதாவது சேர்ந்து ஏதாவது பண்ணலாம்னு பார்த்தா கட்சியை விட்டு நீக்கிறீங்க, நீக்கின பிறகு அவங்கள பத்தி நான் பேச மாட்டேங்கன்னா எடப்பாடி மனசுல இருக்கிறது என்ன? இப்படி ஒவ்வொரு ஆளையா நீங்க அனுப்பிக்கிட்டே இருந்தா சரி அன்வர் ராஜா, மனோஜ் பாண்டியன் ஏற்கனவே போயிட்டாங்க, அவங்களாம் வச்சு போற பேச்சுக்கு இந்த மருது அழகுராஜ் இவர் இந்த நாலு பேர் வெளியே மைத்ரேயன் அஞ்சு ஓட்டு தாங்க அப்படின்னு சொல்லுவீங்களா?
அவன் குடும்பம் போகாது, அவன் தெருவாசி போக மாட்டாங்க, அவங்களுடைய ஆதரவாளர் இருப்பாங்க. ஐநூறு பேர் ஐம்பது பேர் போனாலும் அதிமுக அந்த ஐம்பது ஓட்டு வேணாமா?
அவர்தான் துரோகிகள்னு அதை முத்திர குத்திடுறாருல்ல.
அந்த துரோகி எதுக்கு இவ்வளவு நாள் ஆச்சு? அந்த ஓபிஎஸ் துரோகின்னு சொல்லி தானே நீங்க வெளியே தள்ளி கிட்டத்தட்ட ஒரு பத்து மாசம் கூட முடியல தர்ம யுத்தத்தை முடிச்சு திருப்பி அந்த துரோகியை கூட்டி வச்சு ஆட்சியில் இருக்கும்போது மட்டும் துரோகி இல்லையா? அரசியல்ல அந்த வார்த்தையெல்லாம் காதுல கூட வாங்கக்கூடாது. நீங்க யாருமே வாங்கக்கூடாது, நம்பவும் கூடாது. சுயநலத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. எடப்பாடி மட்டுமல்ல, எவர் ஒருவரும். அதையெல்லாம் சீரியஸா எடுத்துட்டுலாம் நம்ம பேச முடியாது. பிஜேபி தினகரனை ஏன் சார் நீங்க இவ்வளவு தூரம் திட்டுறீங்க, ஓபிஎஸ் எதுக்கு திட்டுறீங்க, எதனால நீங்க இணைஞ்சிருக்கலாம், அவங்க துரோகிங்க அப்படின்னாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் அவர் மட்டுமல்ல, ஜெயக்குமார் தொடங்கி டிவியில பேசுற அத்தனை அதிமுக பேச்சாளர்களும் சொன்னது அவங்க கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டாங்க. என்ன துரோகம்? பிஜேபி மதவாத கட்சியான பிஜேபியோட கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்கிறாங்கன்னாரு. இப்ப எடப்பாடி யாரோட, ஆர்ஜேடியோடயா இல்ல ஜேடியூவா, யாரு கூட எடப்பாடி கூட்டணி வச்சிருக்கிறார்? தெரியாம கேட்கிறேன், யாரு கூட கூட்டணி வச்சிருக்காருங்க?
உங்களுக்கு தெரியாதா?
இல்ல சொல்லுங்க. அந்த பிஜேபியோட போய் சேரும்போது அது துரோகம் இல்லையா? அதனாலதான் அரசியல்வாதிகள் பேச்ச ரொம்ப சீரியஸா எடுத்துட்டுலாம் விவாதிக்க வேண்டாம்னு சொன்னேன். வெளியே போறவங்களை பத்தி அவதூறா பேசுறதும், அது நாள் வரைக்கும் தலைவராக ஏற்றுக்கொண்டு அவரை முதலமைச்சராக்கியே தீரும்னு சொன்னவங்க வெளியே போன பிறகு அந்த தலைவரை அவதூறு செய்வதும் சில நாள் கூத்து, நம்ம கடந்து வந்துடணும்னு சொல்றோம். இன்னைக்கு அந்த கட்சி இருக்கிற கெதியை நினைச்சு பாருங்கன்னு நம்ம சொல்றோம். இந்த இயக்கம் இன்னைக்கு இவ்வளவு தூரம் பலவீனப்பட்டு கிட்டத்தட்ட அழிவின் விளிம்புல அல்லது அழிவின் தொடக்கத்துல இருக்குதுன்னா அதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது யாரு? ஓபிஎஸ் தான். அதுக்கப்புறம் அந்த பணியை திறம்பட தலை சிரம் மேற்கொண்டு செஞ்சவர் எடப்பாடி தான். இந்த நிமிஷம் வரைக்கும் திருந்தினா அவங்களுக்கு நல்லது, இல்லாட்டி அந்த இயக்கத்தை கடவுள் தான் காப்பாத்து.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் எப்படி இருக்க போகிறது என்பதை. நன்றி உங்களுடைய தகவல்கள்.
நன்றி.
இதுவரை பத்திரிகையாளர் திரு எஸ் பி லக்ஷ்மணன் அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.